மழை வருதுப்பா, சீக்கிரம் சாப்பிடு. வந்துச்சு பாரு.
ஏய் வருதே. அது தேக்க மரத்துலலாம் அடிக்கிற சவுண்டு வருது பயங்கரமாக.
வருதா?
வருது, நம்ம குளத்துக்கிட்ட வந்துக்கிட்டு இருக்காட்டிருக்கு.
எப்படி வருது பாரு இவ்வளோவா? சரியான மழை பாரு. வச்சாச்சு வச்சாச்சு.
ஏன் நாங்கள் மழையை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், என்ன வர மாட்டேங்குது டக்குன்னு.
மழையே வா வா.
இந்த மழை வருது.
தண்ணி எல்லாம் உள்ள எடுத்து வைக்க. வச்சிட்டப்பா இழுத்து.
அங்கே பார்த்தியாலே அந்த தென்னை மரத்து கேப்லலாம் எப்படி அடிக்குது போகிறான். அங்கே அந்த தென்னை மரத்து கேப்பில் அங்கே அடிக்குது பாரியா, பயங்கரமாக தெரியுது பாரு. அங்கே நான் அங்கெல்லாம் பயங்கரமாக பெய்யுது பாருங்க.
டேய்.
இங்க
நான் அங்கே பெய்யுது பாரு பயங்கரமாக. அவர் மோட்டர் கொட்டாயிட்ட, அவர் மோட்டர் கொட்டாயிட்டு பயங்கரமாக அடிக்குது பாரியா.
கலவை கலவை எடுத்து விடுடா.
அங்கே பாரியா,
எங்க?
என்னத்தா
அந்த அங்கே அடிக்குது பாரு.
கலவையா?
அந்த மூட்டை தூக்கிட்டு போகிற பாரு, அங்கே பெய்யுது பாரு வேகமாக.
லே, அந்த இதை தூக்கி உள்ளே வைக்கணும்டா.
என்னத்தா
அந்த உள்ள தூக்கி வச்சுட்டு
ஓடு ஓடு, என்ன?
என்னத்தவா?
இது கேட்டேன். நான் வச்சுட்டு வரேன் ஜன்னல்.
ஜன்னலையா? ஏன் அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? வாயா. நீ வர முடியாது. வந்துச்சு வந்துச்சு, வேகமாக வந்துச்சு.
உள்ள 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 ஓடியா, உள்ள ஓடியா. ஆலங்கட்டி மழை பெய்யுது பாரு.
அடிக்குது பாரு பயங்கரமா. மழையே வர எடுத்துட்டோம் ஒரு 1.5 நிமிஷத்துல. இங்கே வேறு அடிக்குது பாரு, தெரியுது பாரு பயங்கரமா.
ஆலங்கட்டி மழை அடிக்குது.